அனைவருக்கும் இனிய வணக்கம். மோசஸ், உளவியல் ஜோதிடர், எல்பி அஸ்ட்ராலஜி வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேருந்து பதினான்காம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகளை பெற போகிறீங்க, இல்லை என்ன மாதிரி நன்மைகளை பெறத்துக்கு நம்ம தயாராகணும், இல்லை நமக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானோட தாக்கத்தால் ஏற்படக்கூடிய விஷயத்தை எப்படி நாம் கடந்து செல்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா குரு பகவானை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நமக்கு வரக்கூடிய நன்மைகளை மேன்மைப்படுத்திக்க முடியும். ஏன்னா குரு என்னும் போது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஆன்மீகம் சிறப்பாக இருக்கணும்னா குருனாவே நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு உருவம், அதாவது உருக்கு ஒரு ஆயுதம் வேணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ணுவாங்க, உருன்னு சொல்லுவோம். அதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம் என்பது வேணும். அதாவது ஒரு உருவத்தை செதுக்குவதற்கு ஒரு ஆயுதம் வேணும். அதுக்கு பேர் தான் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இக்கு ப்ளஸ் ஊ போட்டிங்கன்னா கூ வரும். ஸோ அப்போ ஒரு ஆயுத எழுத்து சேரும் போது தான் அந்த உருவத்தை முழுமையாக்க முடியும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா குருவை வந்து நம்ம ஆன்மீகம் சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா அந்த ஆன்மீகம் அப்படின்னா மட்டும் போதுமா, நம்ம உடம்பை இயக்கணும். இயக்கத்துக்கு வந்து பிராணசக்தி ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அரச மரத்தை வந்து குரு பகவானுடைய அந்த மரங்களில் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஒரு இனிப்பான விஷயங்கள், நம்ம ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அப்படியே ஒரு இனிப்பு, ஒரு மகிழ்ச்சி அப்படின்னும் போது ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி பூரிப்படையுது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் இனிப்பு இனிப்பு சுவையே வந்து குரு பகவானுடைய சுவையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இதுக்கு வந்து என்னென்னாக்கா யானை, யானையை தான் சொல்லுவாங்க குரு பகவானை, யானை குதிரை சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஹைலி பிராணசக்தி. பார்த்தீங்கன்னா யானை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும், எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குருவை வந்து ஹார்ஸ் பவர், உங்களுக்கு குருவோட தன்மைகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா you may get அந்த ஹார்ஸ் பவர் வந்து அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இருக்கிறவங்க எல்லாமே குருவோட தன்மை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா குரு நல்லா இருந்தால் தான் நம்மளோட இயக்கம் நல்லா இருக்கும். உடம்புல உள்ள இயக்கங்கள், அந்த க கால் முட்டி ஜவ்வுலாம் சொல்லுவாங்க, கொழுப்பெல்லாம் சொல்லுவாங்க. அதே குரு கொஞ்சம் அதிகமானாலும் பிரச்சனைகளும் வரும். ஸோ அதனால் இந்த பிரச்சனை எப்படி வருது, இதை எப்படி எதிர்கொள்ளுது, இப்படி இருந்தால் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் உங்களுடைய உங்களுடைய எந்த பாவகத்தில் இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அதோட நன்மைகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் ஆன்மீகம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஆன்மீக நாட்டம் என்பது எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வரும். மூன்றாம் இடம் வந்து கம்யூனிகேஷன். அப்போ என்னன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை பற்றின செய்திகள் வந்து அதிகமாக பரவும், ஆன்மீகத்தும் நிறைய பேசப்படும், எல்லாருக்கிட்டையும் அந்த ஆன்மீக உணர்வு என்பது தூண்டப்படும். அதே போல் என்னன்னாக்கா அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஏழாம் இடத்தை பார்க்குது, மேலும் பாக்கியத்தை பார்க்குது, மேலும் லாபஸ்தானத்தை பார்க்குது, காலபுருஷ தத்துவத்திற்கு. ஸோ அப்போ என்னன்னாக்கா உங்களுடைய இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த உறவுகள் என்பது நல்ல ஒரு உறவுகள் என்பது எல்லாருக்கிட்டையும் ஏற்படும். அதாவது என்ன, கணவன் மனைவி உறவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா பாக்கியங்கள், ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா பாக்கியத்தையும் பெற போகிறாங்க. ஸோ இந்த குரு பகவான் என்னன்னாக்கா அனைவருக்கும் அனைத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்க்க போகுது. அதே மாதிரி என்னென்னா லாபம் மன மகிழ்ச்சி என்ற பதினோராம் இட காலபுருஷ தத்துவத்துக்கு பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா எல்லாருக்கிட்டையும் மன மகிழ்ச்சி என்பது பெருகும், அவங்க செய்யக்கூடிய செயல்களில் லாபம் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்க தயாராக இருக்கிறார். அப்போது அவர் தயாராக இருக்கிறாரு. இதை பெறுறதுக்கு நாம் அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கும் போது தான், அதுக்கான ஆற்றலை நமக்குள்ளே வளர்த்துக்கும் போது தான் குரு பகவானுடைய கொடுக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் கடவுளும் கொடுக்க தயாராக இருக்காங்க, நம்மளை வந்து பெறத்துக்கான தகுதி நம்மக்கிட்ட குறைவாக இருக்குது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். பரிகாரங்கள் வழியாக, ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, இல்லாததை சேர்த்து கொள்வது பேர் தான் பரிகாரம். அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கும் போது அந்த குரு பகவானுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருகும், வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குழந்தை பேர் என்பது சிறப்பாக ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா குழந்தை பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த வீரியஸ்தானம் என்னுடைய மூன்றாம் இடத்துல தான் குரு பகவான் வர்றாரு. அப்போ என்னென்னாக்கா வீரியம் என்பது எல்லாருக்கிட்டையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல் உடல் வாக பொறுத்து அதே சில பேருக்கு வீரிய குறைபாடும் வரக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தைரியம் என்பது குறையும். அப்போ தைரியம் குறையும் போது அந்த இடத்துல ஆன்மீகத்தை நம்ம சேர்க்கும் போது நம்மளுடைய தைரியம் என்பது பேலன்ஸ் ஆகும். அப்போ வாழ்க்கையில் நம்மளால் எல்லா நன்மைகளையும் சிறப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சியில் நம்மளால் பெற முடியும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை வழங்க போகிறாரு அப்படின்ற பிரகாரமாக
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மேஷ ராசி மேஷ ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், எப்போதும் என்ன இவங்கக்கிட்ட ஒரு பொருளை கேட்டீங்கன்னு வச்சிங்களேன் டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஏன்னா மேஷ ராசிக்காரங்க எப்போதும் என்னென்னாக்கா அந்த அவங்கக்கிட்ட இருக்கிற பொருள் வந்து தானம் கொடுக்கறதுல அவங்க ரொம்ப இருக்கும். ஆனால் இவங்க மனம் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு ஆளுமை நிறைந்ததாக இருக்கும். அதனாலே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்சவங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவான் கடந்த பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்னன்னாக்கா ரெண்டாம் ஸ்தானத்தில் இருந்தார். ரெண்டாம் ஸ்தானத்தில் இருந்து என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்கியங்கள் சார்ந்த விஷயத்தில் தடைகள், ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும், ஆனால் அது கிடைச்சிருக்காது. அதே போல் நிறைய பேர் இந்த வெளிநாட்டு படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளுக்காக ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே ஏதோ ஒரு பொருளாதார இல்லாமல் இல்லை படிப்பு தடை இந்த மாதிரியான சிறு சிறு விஷயங்களால் சில விஷயங்கள் தடைப்பட்டிருக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த முகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பேர் இந்த கொழுப்பு கட்டிகள்லாம் வந்திருக்கும். இந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் என்ன உங்களுக்கு நன்மைகளை பரப்புறாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றாம் இடமான உங்களுக்கு விஜய விரியஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்காரு. ஸோ அப்போது இந்த இடத்துல இருந்து அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்தை அவர் பார்க்குறாரு. ஸோ குரு நின்ற இடம் என்பது ஒரு சிறிய அழுத்தத்துக்குரியதாக இருக்கும். ஆனால் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப சூப்பரான இடத்த தான் உங்களுக்கு குரு பகவான் பார்க்குறாரு. ஏன்னா ஏற்கனவே சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே பெயர்ச்சியாகி இப்போது உங்களுடைய என்ன சொல்லலாம் விரயஸ்தனி சார் விரயஸ்தனி நமக்கு சொல்லுவோம். ஆனால் விரயங்கள் காட்டிலும் தொழில் ரீதியான முதலீடுகளை ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். தொழில் ரீதியான முதலீடுகள் லாபத்தை அதிகரிக்கிறதுக்காக வெளியூர் வெளிநாடு பயணங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அந்த விரயத்தை நம்ம சுப விரயமாக மாற்றிக்கங்கன்னு சொல்லி சனி பெயர்ச்சியில் சொல்லியிருப்போம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்க போகுதுன்னா மேஷ ராசிக்காரர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா இந்த போட்டித் தேர்வுகளை எழுதக்கூடிய மாணவருக்கு மிகுந்த ஒரு அழுத்தம் என்பது ஏற்படும். அந்த அழுத்தத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன் உங்களுடைய விஷயங்கள் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து உறுதின்னு சொல்ல முடியும். ஏன்னா அந்த படிக்கிறோன்ற பேரில் ரொம்ப அந்த காலை உணவுகளை தவிர்த்துருவாங்க. இந்த காலை உணவு என்பது படிக்கக்கூடிய மாணவருக்கு மிகவும் முக்கியம். காலை உணர்வை தவிர்க்கும் போது அழுத்தம் என்பது ஏற்படும். அந்த அழுத்தத்தை அதே மாதிரி என்னென்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் என்பது கண்டிப்பாக அமையும். அந்த திருமணம் எங்கே அமையுன்றதை இந்த குரு பேச்சில் நம்ம சொல்ல போகிறோம். என்னென்னா உங்களுடைய சுற்றத்திலேயே பெண் அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட சு உங்களை சுற்றி இருக்கிறவங்க மூலியமாக இல்லை உங்கள் உறவை நெய்பர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நெய்பர்ஸ்லேயே பெரும்பாலும் பெண் இல்லை கணவன் அதை வரன் என்பது கிடைக்கும். இல்லை நெய்பர்ஸ் மூலியமாகவே கிடைக்கும். இல்லைன்னா உங்களை தம்பி யாராவது இருந்தாங்கன்னா உங்கள் தம்பியை கூட்டு போனீங்க, இளைய சகோதர சகோதரி துவத்தின் மூலியமாக உங்களுக்கு அவங்கள கூட்டு போனீங்கன்னா திருமணம் ஆகாத ரொம்ப தடையாக இருக்கிற மேஷராசிக்காரன் இதை செஞ்சு பாருங்கள், இதுவே உங்களுக்கு பரிகாரமாக கூட. அதே போல் உங்களோட பாக்கிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் பெருகுமான பெருகும். கண்டிப்பாக மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கையில் காதில் போடக்கூடிய ஒரு தங்க நகைகளை கண்டிப்பாக வாங்குவீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கையில் போகிற பிரேஸ்லெட்டோ இல்லை வளையலோ கம்மலோ ஏதோ ஒரு விஷயங்கள் மேஷராசிக்காரருக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் என்னன்னாக்கா வெளிநாடு முயற்சி, வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இந்த காலத்தில் வெளிநாட்டுக்காக முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னா குறிப்பாக என்னென்னாக்கா இந்த ஆயில் கண்ட்ரிஸ் துபாய் போகக்கூடிய வாய்ப்புகள், துபாய் இந்த சவுத் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாட்டி மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மேஷராசி இந்த காலகட்டத்தில் வாகனத்திற்காக இல்லை வீட்டிற்காக ஒரு சிறிய விரயம் என்பது இருக்கும். விரயம் என்பது என்னன்னாக்கா, நீங்கள் அது முதலீடாக எடுத்தால் வீடை வாங்கினீங்கன்னா கூட உங்கள் காசு விரயம் தான் சொல்லுவோம். அப்போது வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை நிலம் சார்ந்த விஷயத்தில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ அதே போல் என்னன்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் இப்போ நீங்கள் திருமணம் ஆனவனாக இருந்தால் கணவன்னா கணவன், மனைவினா மனைவி, அவங்க மூலயமா அவங்க பாக்கியத்துக்காக அவங்களுக்கு ஒரு ஒரு தங்க நகையை வாங்கி கொடுப்பீங்க. மேஷராசிக்காரங்களோட வாழ்க்கை துணைக்கு நீங்கள் ஒரு தங்க நகையை வாங்கி கொடுப்பீங்க. இல்லை அவங்கள பாக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கான ஒரு என்னென்ன குழந்தை பேர் என்பது கிடைக்கும். இல்லை என்றால் அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க தந்தை சார்ந்த விஷயத்தில் மிகுந்த ஒரு பொருளாக எஃப்டி போடுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும்னு சொல்ல முடியும். அதே போல் என்னன்னாக்கா மேஷராசிக்காரர்கள் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவைன்னு சொல்லணும். ஏன்னா நோய் சார்ந்த விஷயம் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொண்டை பகுதியில், குறிப்பாக தொண்டை பகுதியில் ஒரு அழுத்தம் என்பது ஏற்படும். அழுத்தம்னா தைராய்டு கூட இருக்கலாம். ஸோ அதனால் மிகுந்த உங்களுடைய டெய்லி ஹேபிட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களுடைய பழக்க வழக்கங்களை சீராக்கி கொள்வது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். அதாவது என்னென்னாக்கா தொண்டையில் ஒரு அழுத்தம் ஏற்படும், இல்லை என்றால் அந்த கொழுப்பு கட்டி சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கொழுப்பு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மேஷராசிக்காரர்கள் கவனத்துடன் இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் என்னென்னு வச்சுக்கல, ஸோ இப்போதைக்கு மன மகிழ்ச்சி, அதாவது மன மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் வாங்கும் போதே உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். தங்க நகை கடைக்கு சும்மா சும்மா இருக்கும் போதே நீங்கள் தங்க நகை கடைக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அடிக்கடி போயிட்டு வரும்போது உங்களோட பொருளாதாரம் என்பது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா புதிய ஆன்மீக சுற்றுவட்டம் வந்து வரும் இந்த காலகட்டத்தில். என்னென்னாக்கா புதிய ஆன்மீக நண்பர்கள்னு சொல்லுவாங்களே, அந்த நண்பர்களோட பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்தில். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் ஆன்மீக யாத்திரை போவது, இல்லை இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, இந்த மாதிரியான புதிய நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் அடிஷ்னலாக இந்த காலகட்டத்தில் ஆட் ஆகும்னு சொல்ல முடியும். ஸோ அதனால் இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் மேலும் சிறப்பாக வச்சுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஆஞ்சநேயர் வழிபாடை நீங்கள் செய்வது மூலியமாக உங்கள் வாழ்வில் மேலும் அனைத்து பாக்கியத்தை அனுபவிக்கக்கூட முடியும். அப்படி இல்லை என்றால் மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கை மேலும் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை பெற முடியும். ஏன்னா இதே விஷயம் பார்த்தீங்கன்னா சில பேர் என்னென்னாக்கா மேஷராசிக்காரர்கள் சில உக்கிர தெய்வங்களை வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உக்கிர தெய்வங்களை வழிபடும் போது அதிகமாக கோபம் வரும். ஸோ அதனால் உக்கிர தெய்வங்களை வழிபடும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஏன்னா அதன் வழியாக கோபம் வந்து, ஏன்னா மேஷ ராசிக்காரங்க ஏற்கனவே கோபத்தோடு தான் எப்போதும் இருப்பாங்க. கோபம், ஆன்சைட்டி, பரபரப்புக்கு வந்து மேஷ ராசிகளை மிஞ்சவே முடியாதுன்னு சொல்ல முடியும். ஸோ அதனால் இந்த விஷயத்தில் சிறிது கவனம் தேவை. அதே போல் என்னென்னாக்கா ஒரு என்னென்னா கொலஸ்ட்ராலை நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா அந்த ரத்த குழாய் பகுதியில் கொ கொலஸ்ட்ரால் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஸோ அதனால் ஏஜ்டு இருக்கவங்க, அதாவது இளமை வயசில் இருக்கிறவங்க பற்றி நம்ம சொல்ல, வயதான மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கொலஸ்ட்ராலை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ நிறைய வாக்கிங் போங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. இது போல் விஷயங்கள் செய்வதன் மூலிமா உங்கள் வாழ்க்கை இந்த மேஷ ராசி மேஷராசி நேயருக்கு இந்த நேரத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வை வளமாக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.